Friends, நம்முடைய Jio நம்பருக்கு free caller tune எப்படி செட் செய்ய முடியும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் வீடியோ கிளிக் போடுங்க. நம்ம சேனல் அப்டேட் ஆகிற ஒவ்வொரு useful and important video miss ஆகாமல் கிடைக்க இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே இந்த பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் இந்த ஆப்ஷனை செலக்டடாக வைங்க. ஓகே, இப்போ நம்முடைய Jio நம்பருக்கு ஃப்ரீ காலர் டியூனை செட் செய்கிறதா இருந்தால் ஃபர்ஸ்ட் நம்முடைய மொபைல் ஃபோனில் மெசேஜ் அப்ளிகேஷனை ஓப்பன் செய்யலாம். நெக்ஸ்ட் கீழ்ப்பக்கம் இருக்கிற இந்த ப்ளஸ் பட்டனை ஒரு முறை செலக்ட் செய்யலாம். நெக்ஸ்ட் மேல் பக்கம் five six seven eight nine இது மாதிரி டைப் செய்து பக்கத்தில் இருக்கிற டிக் ஆப்ஷனை ஒரு முறை செலக்ட் செய்யலாம். நெக்ஸ்ட் கீழ்ப்பக்கம் இருக்கிற மெசேஜ் பாக்ஸில் மூவின்னு கேபிட்டல் லெட்டரில் டைப் செய்து நெக்ஸ்ட் ஒரு ஸ்பேஸ் விட்டு கிரேட்டர் தென் சிம்பிள் போட்டு நெக்ஸ்ட் மூவி நேமை டைப் செய்து அப்புறம் லெஸ் தென் சிம்பிள் போட்டு அப்புறம் சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த பேஜில் மூவியில் உள்ள எல்லா சாங்குமே ஷோ ஆகும். இதில் எந்த சாங்கை நீங்கள் காலர் டியூனாக வைக்க விரும்புகிறீங்களோ அந்த சாங் வந்து எந்த நம்பரில் இருக்கோ அந்த நம்பரை இந்த மெசேஜ் பாக்ஸில் டைப் செய்து சென்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் இந்த மெசேஜ் பாக்ஸில் ஒன்றுன்னு டைப் செய்து சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒய்னு டைப் செய்ய வேண்டியிருக்கும், பட் இதில் டைப் பண்ண வேண்டாம். ஜியோலேருந்து ஒரு மெசேஜ் வரும், அதில் டைப் செய்து சென்ட் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஜியோலேருந்து மெசேஜ் வந்துடுச்சு பாருங்கள், நம்முடைய காலர் டியூன் செட் ஆயிடுச்சுன்னு. Jio caller tuna ஃப்ரீயாக எப்படி செட் பண்ண முடியும்னு என்னுடைய நண்பர்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்த வீடியோ கிளிக் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.